ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருப்பார்கள். அதைதான் அவர்கள் உனக்கும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அச்சொற்களுக்கு நீ வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய ஆற்றலை தேவையற்றவைகளிடம் வீணாக்காதே. உனக்கென்று தனித்து ஓர் ஆற்றல் இருக்கிறது. அதை யாருக்காகவும் நீ வீணடித்து விடாதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவு பெறப்போகின்றது. அந்த நேரத்தில் உன் ஆற்றலை நீ வெளிப்படுத்த வேண்டாம். நிச்சயம் உனக்கான நேர காலம் வரும்போது நான் சொல்கிறேன். உன் உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயம் அங்கு கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும். வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே வீசப்போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள், உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளியவர்கள், உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் எல்லாம் உன் முன்னால் கை கட்டி நிற்கப் போகின்றார்கள். ஏனென்றால் நீ அவர்களுக்கு முன்னால் கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகின்றாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. இந்த உலகத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் சென்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகிச் செல்ல மாட்டேன். உன்னோடு உன் குடும்பத்தோடும் எப்போதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். எதற்காக தெரியுமா? உன்னை நோக்கி வரும் தடைகளையெல்லாம் தகர்த்து எறிந்து உன்னை வெற்றி அடைய செய்வதற்காக. நான் நிச்சயம் அடைய வைப்பேன். உன் பிரச்சனைக்காக உன்னுடைய வீட்டாரை நீ சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. எனவே உன்னுடைய வீட்டில் அன்பை தவிர, சிரிப்பதை தவிர வேறு எதையும் நீ அவர்களிடம் காட்டாதே. குழப்பிக் கொள்ளாதே. இழப்பிலிருந்து படிப்பை நீ கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்றவே அது வழி செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் முழு காரணம். இனி அப்படி நடக்காது. நீ எழுந்து கால் ஊன்றி நிற்கப் போகின்றாய். உன்னால் முடியும், நிச்சயமாகவே முடியும். அந்த சர்க்கரிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் கைவிட்டவர்களும் கண் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன் முகத்தை பார்க்க பிடிக்காதவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகின்றார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் முட்டிக்கொள்ளப் போகின்றார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் நான் துணை இருப்பேன். உன்னிடம் அவர்கள் வரும்போது மன்னித்து விடு, வெளிக்காட்டிக் கொள்ளாதே எதையுமே. நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை விட்டு நான் விலகி போகவே மாட்டேன். என் பக்தனின் பெயரை உச்சரிப்பதே எனக்கு பெரும் தியானம். என் பக்தனோடு நடப்பதே எனக்கு ஆனந்தம். என் பக்தனுடைய துன்ப வேளைகளில் இன்பத்தை கொண்டு வருவது எனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய திருப்தி. நான் உனக்கு செய்வது எனக்கு திருப்தி அளிக்கின்றது. அதனால் என் திருப்தி எப்போதும் என்னிடம் இருக்க நான் உனக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இருப்பேன். நிச்சயம் நீ நல்வாழ்க்கை வாழ்வதற்கான எல்லா முயற்சிகளையும் நான் செய்வேன். நிம்மதியாகவே இருப்பாய், சந்தோஷமாகவே இருப்பாய்.